நமக்கு ஒரு மேலே சாதாரணமா உட்கார்ந்து அவரை கடந்துலாம் ஒருத்தனைக்கு திரை கதை திரைக்கதை வச்சு எடுத்துட்டு போயிட முடியாது அதில் நம்ம பக்கத்தில் இருக்கிறது பக்கத்தில் இருந்துட்டோம் ஆனால் வீட்டுக்கு போனால் படபடப்பா இருக்கும் நம்ம ஆள் பக்கத்தில் இருந்து மிகப்பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு இப்படி ஒரு படைப்பாளி நம்ம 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 நாட்டில் நம்ம இனத்துல பிறந்து இப்படி ஒரு படைப்பாளி அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க புதிய வார்ப்புகள்னு ஒரு படம் அவர் தான் கதாநாயகன நடிகிறாரு அவர் தான் கதையோசனம் எங்கள் அப்பா இயக்குறாங்க பாரதி அப்பா அன்னைக்கு அது புதிய வார்ப்புகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பெயர் வருதுன்னு உங்களுக்கு தெரியாது நம்ம சொல்லியாது விமர்சனமா போயிடும் நான் அதை சரி செய்யறதுக்கு இது நேரம் இல்லை புதிய வார்ப்புகள் அப்படின்னா அப்ப அப்பெல்லாம் நம்ம இப்போ அந்த காலகட்டத்தில் அதில் ஒரு முடி இறுட்ட கட்ட காட்சி வருது உரையாடெல்லாம் பிச்சு வதலி பார்க்கல ஒரு அந்த விதமை பெண்ணு அந்த பெண் வந்து பூ வைக்கும் வாத்தியார் கதாபாத்திரம் அவங்க அறி அவங்க வந்து பூ அந்த வாத்தியார்கிட்ட இவங்ககிட்ட சொல்லுவாங்க வாத்தியாரை பூ வந்து படித்தாதான் வாடிப்போம் இல்லை செடியில் விட்டாலும் வாடி போயிடும் அப்படிலாம் இருக்கும் அப்போ இதயம் கும்பமோ இந்த பட பத்திரிகை எல்லாம் ரொம்ப பெற்றது இந்த இதழ்கள் அப்ப நீ இதையும் கொடுத்தாதான் வாத்தியார் குன்மம் தருவாரா அந்த ஐயா அதெல்லாம் ஒரு ஒரு அடி மேடைகளினுடைய கூட அது அதுல ஒரு அண்ணன் கவுண்டமணிக்கு கதாநாயகி கட்டி வச்சிருவாங்க அந்த வில்லன் கதாபாத்திர கட்டி வச்சிருந்த ஜி சீவாசன் ஐயா அப்ப அது ஆனா இவங்க வாத்தியாரும் ஒரு காதல் இருக்குது அப்ப ஊரை விட்டு ஓடும் போது அந்த விதவை பெண் இந்த பூக்காரி இந்த காஜாசிரி இப்போலாம் ஓடும்போது இந்த இந்த காதலர்கள் சேர்றதுக்கு ஒரு இடைவெளாக ஒன்று இருக்குது ஆனால் அவர் கட்டின தாலி ஒரு இந்த கலாச்சாரம் தாலிக்கு இந்த சமூகம் ரொம்ப முடிவு கொடுக்குது அப்படியே பார்த்துட்டு டப்புன்னு அந்த தாலியை அறுத்துட்டு அவரே அறுத்துடுறாரு கட்டின தாலி அவரே அறுத்துட்டு ரெண்டு வேலை சேர விட கையை பிடிக்கிறாங்க அந்த விளைவை பெண்ணை நிற்கிது அந்த பெண்ணை அதை கையை பிடிச்சிட்டு இப்படி போகும்போது புதிய வாய்ப்புகள்னு போட்றலாம் ஒரு ஒரு எழுத்தாளர் தேவையில ஒரு எழுத்தாளர் கொஞ்ச நாள் கழிச்சா அப்புறம் அவரே கிரைக்கரை கதை கிரைக்கதை செய்து அடிச்சு அந்த நாட்கள் ஒரு படம் வருது அதுல இவர் காதலிச்ச பெண்ணு அது அண்ணன் ராஜேஷ திருமணம் பண்ணி போயிருவாங்க கல்யாணம் ஆயிடுது அது அப்ப வந்து அவர் சேர்த்து வைக்க போராடுறாரு போராடி கடைசியாக உச்சக்கட்ட காட்சி வந்துடுது ரெண்டு பேரும் இருக்கும்போது அவர் வந்து அந்த மருத்துவர் கதாபாத்திரம் வந்து இந்த காதலன் சேர்த்து விடுறதுக்கு இது பண்றாங்க இப்போ நம்மளால ஒரு ஆர்மணி பெட்டி வச்சுக்கிட்டு இந்த கரவுற மலையாளத்தில்

பட் இது கிளைமேக்ஸ் ஓல்டு பட் ஓல்டு போயிடுவாப்ல இது யோசிக்காரங்க உலகத்துல ஒரே ஆள் தான் தாலி அத்துட்டு போய் வாழணும்னு சொன்னா அதே ஆள் தான் தாலி அக்காம கலாச்சாரம் சொன்னாலும் ஒரே எழுத்தாளர் தான் உலகத்தில் இப்படி ஒரு ஆயிட்டு எழுத்தாளர் ஈர்க்க வேண்டிய ஒரே எழுத்தாளர் இப்படி எழுதி நம்ம வைக்க முடியும் இப்படி எழுதணும் எழுத்து வண்ம எழுத்தின் அழுத்தம் அப்படின்னு சொன்னா பொய்ய உண்மையில பொய் சாட்சியிலே நடிச்சதுதான் நாங்க சாதாரணமா எங்க அப்பாவுக்கு ஒரு கிளைமேக்ஸ் எங்க அப்பாவுக்கு எழுதி கொடுத்தது வேற கைதின் டைரியில் ஆச்சிரத்தால வந்தது அவர் கிம்ரா நீ இது என்ன ராஜு நானும் எடுப்பேன் அது அப்ப செய்வார் அதுல எல்லாரும் நாங்கள நானும் அவர்கிட்ட எழுத்தாளராக செஞ்சிருக்கேன் எல்லாம் என்ன பண்ணுவாரு அப்படின்னு தெரியும் அதுல அவர் வந்து சிவாஜி சத்ரபதி சிவாஜி வேடத்தை போட்டு நேர்த்தி சரி அதுவும் முடிச்சு ஏன்னா அது வரைக்கும் திரைக்கதையை தெரியும் அப்புறம் இது எல்லாம் வேற உச்ச வேற கிளைமேக்ஸி நான் எழுதி கொடுத்த கிளைமேக்ஸ நான் எடுக்கிறேன் அந்த காட்சியில் போய் அப்ப அமிதாப் பச்சன் செய்தியை வச்சு ஆக்கிரசா அது எழுதி தரல இப்படி ஒரு எழுத்தாளர் வந்து அதுக்கு ஒன்றும் நிகர் இல்லை அது வந்து சொல்லி சொல்லி முடியாது முதல் படம் ஒருத்தரை ஒரு பெரிய இயக்குநர் இருந்து நடிகர கதா நான் நான் நடிச்சு வெளியில வந்து முதல் படம் சுவர் இல்லாத சித்திரங்கள்னு எடுக்கணும்னா அது அவரை தவிர எவராலும் முடியாது அப்ப அந்த அப்படி ஒரு படைப்பாளி இன்னைக்கு நம்ம பக்கத்தில் உட்கார்ந்து இந்த படத்தை பாராட்டி பேசுறாருன்னா அதை விட இந்த படத்துக்கு கிடைத்த பெருமையும் பாராட்டி ஒரு குடும்பப்பாங்கான படத்தை எடுத்து அதை தரமான வெற்றியடை வைக்க முடியும் எளிய கதாபாத்திரங்களை வைத்தோன்னா அது அவரால் தான் ஒரு கதையை வந்து ரெண்டு தாள்ல அவர் சொல்லறவங்க தேவர் பிலிம்ஸில் வந்து கதை கேட்குறாங்க அப்போ அவர் போய் கதை சொல்கிறார் ஐயா கதை சொல்லும்போது அவங்க குப்பைத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்தை சார்ன்னு சொல்லி அவரே தான் குப்பத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்தை சார்னு அவருக்கு பிடிக்கல அப்புறம் பெரிய ஆராயிட்டாரு அன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட கதை சொல்லும்போது குப்பைத்தொட்டி சார் ஒரு குழந்தை சார்னு சொல்லிட்டேன் ஆனால் இன்னைக்கு வந்து சொன்னால் குப்பைத்தொட்டி சார் அதில் ஒரு குழந்தை சார்ன்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப சாதாரண ஒரு வாத்தியாரம் கை குழந்தையோட ஊருக்குள்ள வாரான்னு முந்தாரி முடிச்சு பட்டை எடுத்து அப்போ ஊர்ல பரம்புக்குள்ள எங்க அண்ணன் கே தான் வெளியே ரிலீஸ் பரம்புல ரெண்டாவது வரும் அப்போ ஜெகன்ல எங்க அண்ணங்கள்லாம் நாங்கள் படிச்சிருக்கோம் எங்க அண்ணங்கள்லாம் சைக்கிள் வச்சிருப்பாங்க அவரு படத்தை போய் பார்த்து வந்து ஒரே புடம்பு தம்பி பாக்கியா ஒருத்தந்தா எந்த குறையும்லாம் முந்தா முடிச்சுன்னு ஒரு படம் அவங்க ரொம்ப அதில் நம்மள இந்த காலத்துல நம்ம ஏன்னா நாங்கள் மறுபடியும் ரெண்டாவது வெளியீடு வந்தால் தான் பார்க்க முடியும் அப்படி அப்படி பல படைப்புகளை தந்து தந்துட்டு இருக்கே தந்துருக்கல அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறதே இப்போ திரையுலகில் அது ஒரு மயக்கன் கே எஸ் குபாலகிருஷ்ணன் ஒரு மயக்கன்னா அது ஒரு மயக்கன் பாக்கியராஜ் பாரதி ராஜா மகேந்திரன் பாலுமகேந்திரன்லாம் அது ஒரு பல்கலைக்கழகங்கள்